எப்பயுமே பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்யணுமா என்ன? இந்த கடாய் பன்னீர் அதை விட அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் அந்த வறுத்து அரைச்ச மசாலா சாப்பிடவே சப்பாத்தி புல்கா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேவ் பண்ணி வச்சுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி மில்கி மிஸ்ட் பன்னீர் எடுத்திருக்கேன். அதுக்கு இது க்யூப் க்யூபாக கட் பண்ணிங்க. எனக்கு இந்த பன்னீர் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேனில் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் நான் என்னுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு பட்டை மிளகா அது வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக அந்த கலர் மாறுற வர தனியாக அரைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டு இப்படி க்யூப் க்யூபாக கட் பண்ண கேப்சிகம், ஆனியன், அப்புறம் அந்த பன்னீர், அதுக்கப்புறம் அந்த வறுத்து அரைச்சி வச்ச மசாலா அது ஒரு மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு ஸ்லோ குக்கிங் ஒரு டென் மினிட்ஸ் பண்ணி வச்சிங்க. அது தனியாக எடுத்துங்க. அப்புறம் ஒரு பேனில் ஆயில் போட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி போட்டு, அதுக்கப்புறம் மூணு பெரிய தக்காளி, ஒரு பத்து முந்திரி அதையும் அரைச்சி அதை கூட மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ குக்கிங் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்ச அந்த பன்னீர், கேப்சிகம், ஆனியன் எல்லாத்தையும் அது கூட போட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தால் கடாய் பன்னீர் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டர் போட்டு கஸ்தூரி மேத்தி தூவி எடுத்தால் ரொம்ப சுவையான எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி ஈஸியான கடாய் பன்னீர் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்களுக்கு வரும். Thank you, thank you for வாட்சிங்.